வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic Think Grow and Live Rich. இந்த டாபிக்ல ரொம்பவே ஃபேமஸான புக்கும் கூட இருக்கு. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, வாங்கிக்கலாம். ஓகே, வாங்க டாபிக் உள்ள போலாம். இது Think Grow and Live Rich. இந்த சீரீஸ்ல நாம பணம் மட்டுமில்ல, வாழ்க்கையை எப்படி வளமாக வாடுறதுன்னு பேச போறோம். இன்னைக்கு முதல் கேள்வி மிக முக்கியமானது. Rich thinking and poor thinking என்ன வித்தியாசம்? பணக்காரர்கள் வேற பிளானட்ல இருந்து வர்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, அவங்களும் நம்ம மாதிரி தான். ஆனா அவங்க யோசிக்கிற விதம் மட்டும் வேற. அந்த யோசனை வேறன்னா என்ன? புவர் மைண்ட் செட் சொல்றது, எனக்கு இது முடியாது, என் குடும்பம் இப்படிதான். ரிச் மைண்ட் செட் சொல்றது, எப்படி இதை முடிக்கலாம், நான் இதை கற்றுக்கொள்ளலாம், ஒரு இன்கம் போதாது. ஒரு டிவி அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க. புவர் மைண்ட் செட், அக இதெல்லாம் நமக்கு இல்ல. ரிச் மைண்ட் செட், இதை வாங்குற அளவுக்கு நான் எப்படி வளரணும்? நான் யார் என்பதை உணர்வது. இப்போ நம்ம மைண்ட் செட் பற்றி பேசினோம். இன்னைக்கு அதைவிட முக்கியமான ஒரு விஷயம், நான் யார், எனக்கு என்ன சரியாக வரும். நம்ம வாழ்க்கை முழுக்க ஓடிட்டே இருக்கோம். ஆனா நம்ம நாமே புரிஞ்சுக்க நேரம் எடுத்துக்கிறோமா? இல்லை. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு ஆசை இருக்கு. நல்லா வளரணும், பணத்துல சிரமம் இல்லாம வாழணும், மனசுல நிம்மதி இருக்கணும். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம ஏழையா வச்சிருக்கிறது பணம் இல்லாததால கிடையாது, நம்ம யோசிக்கிற விதம்தான். Think Grow and Live Rich-னு சொல்றது பணம் மட்டும் சம்பாதிக்க கற்றுக் கொடுக்கறது மட்டும் கிடையாது. நீங்களே உங்களை வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையை வளமாக வாழ கற்றுக் கொடுக்கும் ஒரு பயணம். Mind set. பணக்காரனும் ஏழையும் வேற வேற மனிதர்கள் இல்ல. அவங்க இருவருக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னா மைண்ட் செட். ஏழை மைண்ட் செட், எனக்கு இது முடியாது, சான்ஸ் இல்ல, சேஃபா இருப்போம்னு யோசிக்கும். ரிச் மைண்ட் செட், எப்படி கத்துக்கலாம், இதுல வாய்ப்பு எங்க இருக்கு, ஒரு இன்கம் போதுமான்னு கேள்வி கேட்கும். நீ பணத்தை சேஸ் பண்ணினா அது உன்னிடமிருந்து ஓடும். நீ குரோத்தை சேஸ் பண்ணினா பணம் தானா உன்னை தேடி வரும். மைண்ட் செட்டுன்னா வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல. அது நீ தினமும் எடுக்கிற டெசிஷன், நீ பயப்படுற விஷயம், நீ அவாய்ட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு இன்டர்னல் ஆபரேட்டிங் சிஸ்டம். ஏழை மைண்ட் செட் உள்ளவன் ஃபெயிலியரை கடைசி முடிவாக பார்ப்பான், ஒரு தடவை தோத்துட்டா போதும்னு நினைப்பான். ஆனா ரிச் மைண்ட் செட் உள்ளவன் ஃபெயிலியரை ஃபீட்பேக்கா பார்க்கிறான். இதுல என்ன கத்துக்கிட்டேன்னு கேள்வி கேட்டு அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகுறான். ஏழை மைண்ட் செட்டு கம்ஃபர்ட் ஜோன்லே வாழ்க்கையை லாக் பண்ணும். ரிச் மைண்ட் செட்டு டிஸ்கம்ஃபர்ட்டை குரோத்துக்கான என்ட்ரி கேட்டா பயன்படுத்தும். நீ இன்று மணிக்கு மட்டும் ஆசைப்பட்டா ஷார்ட் டேர்ம் பிளஷர் தான் கிடைக்கும். ஆனா skill, discipline, patience, value create பண்ணுற மைண்ட் செட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணினா மணி மட்டும் இல்ல, ரெஸ்பெக்ட், ஃப்ரீடம், டைம் கண்ட்ரோல் எல்லாமே உன்னோட சைடுக்கு வரும். நினைவுல, நீ யாரா மாறுறையோ அதுக்கு ஏற்பதான் உன் இன்கம் சேஞ்ச் ஆகும். இன்கமை சேஞ்ச் பண்ணணும்னா முதல்ல மைண்ட் செட்டை அப்கிரேட் பண்ணணும்.
மைண்ட் செட் அப்கிரேட்னா பெரிய ஸ்பீச் கேட்கறதில்லை, சின்ன தாட்டுகளை தினமும் கேட்ச் பண்ணி கரெக்ட் பண்ற பிராக்டிஸ். ரிச் மைண்ட் செட் உள்ளவன் என்ன ஆகுமோன்னு பயப்பட மாட்டான். என்ன worst case, அதை ஹேண்டில் பண்ண முடியுமான்னு லாஜிக்கா திங்க் பண்ணுவான். fear decision எடுக்க ஆரம்பிச்சா லைஃப் ஷ்ரிங்க் ஆகும். கியூரியாசிட்டி டிசிஷன் எடுக்க ஆரம்பிச்சா லைஃப் எக்ஸ்பேண்ட் ஆகும். Rich People லக்கை வெயிட் பண்ண மாட்டாங்க, ப்ராபபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. முயற்சி, லேர்னிங், எக்ஸ்போஜர் மூலமா. மைண்ட் செட் பூரா இருந்தா ஆப்பர்ச்சுனிட்டி கூட ரிஸ்கா தெரியும். மைண்ட் செட் ரிச்சா இருந்தா ரிஸ்க் கூட ஆப்பர்ச்சுனிட்டியா தெரியும். நினைவில் வை, நீ சிச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாம போகலாம். ஆனா சிச்சுவேஷனுக்கு நீ ரியாக்ட் பண்ற மைண்ட் செட்டை எப்போதும் அப்கிரேட் பண்ண முடியும். அதுதான் ரியல் பவர். மைண்ட் செட் தான் உன்னோட சீலிங்கையும் ஃப்ளோரையும் டிசைட் பண்ணும் invisible boundary. Rich mind set உள்ளவன் ரிசல்ட்க்கு ஐடென்டிட்டி அட்டாச் பண்ண மாட்டான், ப்ராசஸ்க்கு ஐடென்டிட்டி அட்டாச் பண்ணுவான். நான் தோற்றுட்டேன்னு சொல்ல மாட்டான். இந்த அட்டெம்ப்ட் ஒர்க் ஆகல. லாங்குவேஜ் சேஞ்ச் ஆனா கான்ஃபிடன்ஸ் சேஞ்ச் ஆகும். போர் மைண்ட் செட் இன்ஸ்டன்ட் ரிசல்ட்க்கு அடிக்டட். ரிச் மைண்ட் செட் கம்பவுண்டிங்க்கு கமிட்டட். இன்று எஃபர்ட் தெரியாம போகலாம், ஆனா மைண்ட் செட் கரெக்டா இருந்தா டைம் தான் உன் பிகெஸ்ட் ஆலை. ரிச் மைண்ட் செட் பெர்ஃபெக்ஷனை வெயிட் பண்ணாது, ப்ராக்ரஸை ஸ்டார்ட் பண்ணும். நினைவில் வை, நீ மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணின நாள்ல லைஃப் சேஞ்ச் ஆகாது. கன்சிஸ்டன்டா ப்ரொடெக்ட் பண்ணினா லைஃப் சேஞ்ச் ஆகாம இருக்க முடியாது. செல்ஃப் அவேர்னஸ் நம்ம வளர்ச்சிக்கு பெரிய தடையே நம்மை நாமே புரிஞ்சுக்காததா. எல்லாரும் ஒரே மாதிரி வெற்றி அடைய முடியாது, ஏன்னா எல்லாருக்கும் ஸ்ட்ரெங்த் வேற. ஒருத்தனுக்கு பேச வரலாம், இன்னொருத்தனுக்கு கிரியேட் பண்ண வரலாம், இன்னொருத்தனுக்கு அனலைஸ் பண்ண வரலாம். ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம ஸ்ட்ரெங்த்தை இக்னோர் பண்ணிட்டு அடுத்தவன் லைஃபை காப்பி பண்ண முயற்சி பண்றோம். ரிச் லைஃப் பில்ட் ஆகிறது கம்பேரிசன்ல இல்ல, கிளாரிட்டியில. செல்ஃப் அவேர்னஸ்னா நான் யார்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, எனக்கு என்ன ஈஸியா வருது, என்ன எனர்ஜி கொடுக்குது, என்ன ஸ்லோவா ட்ரெயின் பண்ணுதுன்னு ஆனஸ்டா ஆக்செப்ட் பண்ணிக்கிறது. பல பேர் ஃபெயிலியருக்கு காரணம் டேலண்ட் இல்லாததுனால இல்ல, ராங் பிளேஸ்ல கரெக்ட் டேலண்ட் யூஸ் பண்றதுனால தான். நீ பேசுறதுல ஸ்ட்ராங்கா இருந்தா பிஹைண்ட் the scenes work உன்னை கொல்லும். நீ அனாலிசிஸ்ல ஷார்ப்பா இருந்தா ஸ்பாட்லைட்ல இருக்கணும்னு கட்டாயம் இல்ல. செல்ஃப் அவேர்னஸ் வந்தா ஜெலசி குறையும், கம்பேரிசன் டிசால்வ் ஆகும், ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நீ அவன் மாதிரி ஆகணும்னு ஓட மாட்டா. என் வெர்ஷன் ஆஃப் சக்சஸ் என்னன்னு பில்ட் பண்ண ஆரம்பிப்பா. Rich People எல்லாரும் ஒரே பாதை நடக்கல. ஆனா ஒரே விஷயம் காமன், அவர்கள் தங்களோட ஸ்ட்ரெங்த்க்கு அலைன் ஆன லைஃபை டிசைன் பண்ணினாங்க. கிளாரிட்டி இல்லாத ஹசல் நாய்ஸ் மாதிரி இருக்கும். கிளாரிட்டியோட ஹசல் தான் வெல்த்தா மாறும். செல்ஃப் அவேர்னஸ் வந்தா ப்ளேம் கேம் முடியும்.
நேரம் சரியில்லை, யாரும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லுற இடத்துல நான் எந்த டெசிஷன்ல தவறு பண்ணேன் ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிப்பான். ரிச் மைண்ட் செட் உள்ளவன் செல்ஃப் அவேர்னஸை செல்ஃப் கிரிட்டிசிசமா யூஸ் பண்ண மாட்டான், செல்ஃப் கரெக்ஷனா யூஸ் பண்ணுவான். அவனுக்கு தெரியும், எல்லாருக்கும் எல்லாமே வரணும்னு இல்ல. ஆனா ஒருத்தருக்கு சரியான இடம் கிடைத்தா எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட் வரும். செல்ஃப் அவேர்னஸ் இல்லாத ஹசல் ஜிபிஎஸ் இல்லாத டிரைவ் மாதிரி. வேகம் இருக்கும், ஆனா டெஸ்டினேஷன் தெரியாது. நீ உன்னோட ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சா வீக்னஸை ஹைட் பண்ண தேவையில்லை. சரியான பீப்புள், சிஸ்டமா கொண்டு காம்பன்சேட் பண்ணலாம். நினைவில் வை, கிளாரிட்டி அவுட் சைட் தேடுறவன் கன்ஃபியூஸ் ஆகுவான். கிளாரிட்டி இன்சைட் பில்ட் பண்ணுறவன் கான்ஃபிடென்ட்டா மூவ் ஆகுவான். செல்ஃப் அவேர்னஸ் டெவலப் ஆகுறது ஒரே நாள்ல நடக்கிற ப்ராசஸ் இல்ல, அது டெய்லி அப்சர்வேஷன். ரிச் மைண்ட் செட் உள்ளவன் தன்னோட ரியாக்ஷன்களை இக்னோர் பண்ண மாட்டான். இந்த விஷயத்துக்கு நான் ஏன் ட்ரிகர் ஆனேன், இது ஃபியரா ஈகோவா, பாஸ் பண்ணி அனலைஸ் பண்ணுவான். இதே அவேர்னஸ் தான் ராங் டெசிஷன்ஸ்ல இருந்து அவனை சேவ் பண்ணும். எல்லாரும் பிஸியா இருக்காங்க, ஆனா அவேரா இருக்கிறவர்கள் ரொம்ப கம்மி. அதே அவேர்னஸ் இட்செல்ஃப் ஒரு கம்பெட்டிட்டிவ் அட்வான்டேஜ். செல்ஃப் அவேர்னஸ் இல்லாத ஆம்பிஷன் பிளைண்டா இருக்கும். அவேர்னஸுடன் ஆம்பிஷன் ஷார்ப்பா மாறும். நீ உன்னோட லிமிட்ஸை தெரிஞ்சா அவை உன்னை ஸ்டாப் பண்ணாது, அவற்றை எப்படி கிராஸ் பண்ணணும் பிளான் பண்ண உதவும். நினைவில் வை, நீ உன்னை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு தான் நீ வாழ்க்கையையும் வெல்த்தை ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ண முடியும். மணி சைக்காலஜி. பல பேருக்கு பணம் பற்றியே பயம். பணம் கெட்டது, பணம் இருந்தா கேரக்டர் போயிடும் சைல்ட்ஹுட்ல இருந்து கேட்டுக்கிட்டே வந்திருப்போம். உண்மை என்னன்னா, பணம் நல்லதும் கெட்டதும் கிடையாது. அது ஒரு டூல். நைஃபா வைத்து காயப்படுத்தலாம், அதை நைஃபா வைத்து சாப்பாடு செய்யலாம். பணம் உன்னை சேஞ்ச் பண்ணாது, நீ யாரோ அதை பெருசா காட்டும். அதனால் பணத்தை அவாய்ட் பண்ணாதீங்க, அதை ஹேண்டில் பண்ண கத்துக்கோங்க. மணி சைக்காலஜின்னா நீ பேங்க் பேலன்ஸை எப்படி பார்க்கறன்னு இல்ல, பணம் உன்னோட மனசுல எந்த இடத்துல இருக்குன்னுதான். பல பேர் பணத்தை ஸ்ட்ரெஸ், கில்ட், ஃபியர்னு அசோசியேட் பண்ணிக்கிறாங்க. அதனால மணி வந்தாலே சப்கான்ஷியஸா செல்ஃப் சாபட்டாஜ் பண்ணுவாங்க. ரிச் மைண்ட் செட் உள்ளவன் பணத்தை கோலா பார்க்க மாட்டான், சிஸ்டமா பார்க்கறான். எப்படி ஏர்ன் பண்ணறே, எப்படி சேவ் பண்ணறே, எப்படி க்ரோ பண்ணறே, எப்படி ப்ரொடெக்ட் பண்ணறேன்னு தெளிவான ஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணுவான். புவர் மணி சைக்காலஜி இமோஷனலா ஸ்பெண்ட் பண்ணும். ரிச் மணி சைக்காலஜி இன்டென்ஷனலா டிப்ளாய் பண்ணும். நீ பணத்தை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சா அது உன்னை கண்ட்ரோல் பண்ணாது, நீ அதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்ப. நினைவில் வை, பணம் நல்லவனை கெட்டவனாக்காது, கெட்டவனை நல்லவனாக்காது. நீ உள்ளுக்குள்ள யாரோ அதுக்கான வால்யூம் பட்டனை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணும்.
மணிய ஹேட் பண்றவன் அதை மேனேஜ் பண்ண முடியாது. மணிய fear பண்றவன் அதை ஹோல்ட் பண்ண முடியாது. அதனால்தான் பல பேருக்கு ஏர்ன் பண்ண தெரியும், ஆனா கீப் பண்ண தெரியாது. ரிச் மணி சைக்காலஜி உள்ளவன் பணம் வந்தா என்ன ஆகும்னு பயப்பட மாட்டான். பணம் வந்தா என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி வரும்னு ப்ரிப்பேர் பண்ணுவான். அவன் மணிய இமோஷனல் சப்போர்ட்டா யூஸ் பண்ண மாட்டான், ஸ்ட்ராட்டஜிக் டூலா யூஸ் பண்ணுவான். ஷார்ட் டேர்ம் ஹாப்பினஸ்க்காக ஸ்பெண்ட் பண்றவன் ஸ்ட்ரெஸ் வாங்குவான். லாங் டேர்ம் பீஸ்க்காக இன்வெஸ்ட் பண்றவன் ஃப்ரீடம் வாங்குவான். மணிய அவாய்ட் பண்ணாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்ச நாள இருந்து கில்ட் குறையும், கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கும். நினைவில் வை, நீ பணத்தோட ரிலேஷன்ஷிப் ஹீல் பண்ணினா பணம் தானா உன்னோட ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆகும். பணம் பற்றிய நம்ம பிலீஃப்கள் பெரும்பாலும் நம்ம அனுபவத்திலிருந்து வரல, நம்ம கேட்ட கதைகளிலிருந்து வரும். நம்ம ஃபேமிலியில யாரும் ரிச் ஆகல, பணம் இருந்தா ப்ராப்ளம்ஸ் தான் ரிப்பீட் ஆகிற தாட்ஸ் இன்விசிபிள் சீலிங்கா மாறி நம்ம இன்கமை லிமிட் பண்ணும். ரிச் மைண்ட் செட் உள்ளவன் இந்த இன்ஹெரிட்டட் பிலீஃப்ஸை கொஸ்டின் பண்ணுவான். இது ஃபேக்டா இல்ல ஃபியரா ஃபில்டர் பண்ணுவான். மணி க்ரோ ஆகுறதுக்கு லக் மட்டும் காரணம் இல்ல, கிளாரிட்டி, பேஷன்ஸ், கன்சிஸ்டன்சி தான் காரணம். குவிக் மணி சேஸ் பண்ண சைக்காலஜி குவிக் லாஸ்க்கு வழி போடும். காம் மணி சைக்காலஜி பில்ட் ஆனா டெசிஷன்ஸ் ஸ்லோவா இருக்கும், ரிசல்ட்ஸ் சாலிடா இருக்கும். நினைவில் வை, நீ பணத்தை ஏர்ன் பண்ற அளவுக்கு முக்கியம், அதை லூஸ் ஆகாம சஸ்டெயின் பண்றத மைண்ட் செட் தான் உன் real wealth foundation. Skill and value. Rich ஆகுறதுக்கு மேஜிக் எதுவும் இல்ல. சிம்பிள் ஃபார்முலா தான். வேல்யூ கிரியேட் பண்ண மணி ஃபாலோ ஆகும். டிகிரி இருந்தா மட்டும் போதாது, ஸ்கில் வேணும். ஸ்கில்னா கோடிங் மட்டும் இல்ல, communication, sales, content creation, teaching, problem solving இவையெல்லாம் ஹை இன்கம் ஸ்கில்ஸ். நீ ஜாப்ல வேலை பண்ணினாலும் சரி, பிசினஸ் பண்ணினாலும் சரி, நீ சால்வ் பண்ணும் ப்ராப்ளம்க்கு வேல்யூ இருந்தா பணம் கண்டிப்பா வரும். ஸ்கில் அண்ட் வேல்யூன்னா எனக்கு என்ன தெரியும்னு கேள்வி இல்ல, என் ஸ்கில் யாரோட எந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுதுன்னு கேள்வி. மார்க்கெட் டிகிரிக்கு சம்பளம் தராது, டிமாண்ட்க்கு தான் தரும். அதனால தான் ஒரே டிகிரி படிச்ச இரண்டு பேர்ல ஒருத்தன் ஸ்ட்ரகிள் பண்ணுவான், இன்னொருத்தன் ஸ்கேல் ஆகுவான். டிஃபரன்ஸ் ஸ்கில் அப்ளிகேஷன்ல தான். ரிச் மைண்ட் செட் உள்ளவன் ஸ்கில்லை சர்டிஃபிகேட்காக கற்க மாட்டான், கேஷ் ஃப்ளோ கிரியேட் பண்ண கற்கறான். தினமும் ஒரு மணி நேரம் ஸ்கில் ஷார்பன் பண்ணினா ஒரு வருடத்துக்கு பிறகு மார்க்கெட்ல நீ ரீப்ளேஸ் பண்ண முடியாத அசெட்டா மாறுவு. வேல்யூ கிரியேட் பண்ணவன் பிரைஸுக்கு நெகோஷியேட் பண்ண மாட்டான். வேல்யூ கிளியரா இருந்தா பிரைஸ் ஜஸ்டிஃபை ஆகும். நினைவில் வை, ஹார்ட் ஒர்க் எல்லாரும் பண்ணுறாங்க, ஆனா ரைட் ஸ்கில்ல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவனுக்கு தான் வெல்த் அக்சலரேட் ஆகுது.
ஸ்கில் மட்டும் இருந்தா போதாது, அதை பேக்கேஜ் பண்ணி, கம்யூனிகேட் பண்ணி, மானிட்டைஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். பல பேருக்கு டேலண்ட் இருக்கு, ஆனா விசிபிலிட்டி இல்ல. அதனால வேல்யூ அன்சீனா போயிடுது. ரிச் மைண்ட் செட் உள்ளவன் நான் நல்லா செய்றேன்னு மட்டும் நம்ப மாட்டான். மார்க்கெட்டுக்கும் அது தெரிஞ்சிருதுன்னு என்ஷோர் பண்ணுவான். ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்றதோட சேர்த்து ப்ரூஃப் பில்ட் பண்ணுவான். Results, case studies, content, testimonials. Value increase ஆகணும்னா ஸ்கில் டெப்த் மட்டும் இல்ல, லீவரேஜ் வேணும். ஒரே ஸ்கில்ல டைம்க்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணினா இன்கம் லிமிட் ஆகும். அதே ஸ்கில்ல சிஸ்டம், ப்ராடக்ட், டீம், மீடியா வழியா லீவரேஜ் பண்ணினா இன்கம் ஸ்கேல் ஆகும். நினைவில் வை, டேலண்ட் உன்னை என்ட்ரி கேட் வரை தான் கொண்டு போகும். வேல்யூ பிளஸ் லீவரேஜ் தான் உன்னை லாங் டேர்ம் வெல்த்துக்கு கொண்டு போகும். மார்க்கெட்ல ஹை இன்கம் ஏர்ன் பண்ணறவர்கள் ஸ்மார்ட்டஸ்டா இல்ல, மோஸ்ட் யூஸ்ஃபுல்லா இருப்பவர்கள். யூஸ்ஃபுல் ஆகணும்னா ட்ரெண்டுகளை அப்சர்வ் பண்ணணும், பீப்புள் பெயினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அதுக்கு ஃபாஸ்டா அடாப்ட் பண்ணணும். ரிச் மைண்ட் செட் உள்ளவன் இந்த ஸ்கில் எனக்கு பிடிக்குதான்னு மட்டும் கேட்க மாட்டான். இதுக்கு டிமாண்ட் இருக்கா, ஃபியூச்சர்ல இருக்குமான்னு செக் பண்ணுவான். ஸ்கில் ஆப்சலீட் ஆகிடுமா அந்த பயம் அவனை ஸ்டாப் பண்ணாது. அப்கிரேட் பண்ணாத ஸ்கில் ஆப்சலீட் ஆகும்னு அவன் அறிவான். அதனால தான் Rich People லேர்னிங்க ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. இன்கம் ஸ்டாக்னேட் ஆகுற நேரம் எஃபர்ட் குறைந்ததுனால இல்ல, வேல்யூ அவுடேட்டட் ஆகிறதுனால. நினைவில் வை, நீ மார்க்கெட்க்கு வேல்யூ கொடுக்கிற அளவுக்கு தான் மார்க்கெட் உனக்கு வெல்த் ரிட்டர்ன் பண்ணும். Habits and discipline. ஒரு நாள் எஃபர்ட்ல யாரும் ரிச் ஆக மாட்டாங்க. ரிச் லைஃப் பில்ட் ஆகுறது டெய்லி ஹேபிட்ஸ்ல. தினமும் கொஞ்ச நேரம் லேர்ன் பண்ணுற பழக்கம், அன்னெசரி செலவுகளை அவாய்ட் பண்ணுற டிசிப்ளின், கம்ஃபர்ட்டை விட க்ரோத்தை சூஸ் பண்ணுற மைண்ட் செட், இதெல்லாம் தான் ரியல் வெல்த். மோட்டிவேஷன் வந்தா வேலை பண்ணுறது ஈஸி. ஆனா மோட்டிவேஷன் இல்லாத நாள்லையும் ஆக்ஷன் எடுக்கிறது தான் டிசிப்ளின். அதுதான் ரிச் பீப்புளோட சீக்ரெட். ஹேபிட்ஸ் அண்ட் டிசிப்ளின்னா ஸ்ட்ரிக்ட் லைஃப் வாழணும்னு அர்த்தம் இல்ல, ஃபியூச்சர் ஃப்ரீடம் வாங்குற டெய்லி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். Rich People பெரிய டிசிஷன்ஸ்ல வின் பண்ணல, சின்ன கன்சிஸ்டன்ட் டிசிஷன்ஸ்ல தான் கேம் வின் பண்ணறாங்க. தினமும் 1% பெட்டர் ஆகிற ஹேபிட் ஒரு வருடத்துல லைஃபை 10 டைம்ஸ் சேஞ்ச் பண்ணும். போர் ஹேபிட்ஸ் இன்ஸ்டன்ட் பிளஷரை சூஸ் பண்ணும். ரிச் ஹேபிட்ஸ் டிலேட் கிராட்டிஃபிகேஷனை மாஸ்டர் பண்ணும். டிசிப்ளின் இல்லாம மோட்டிவேஷனுக்கு வெயிட் பண்ணினா லைஃப் கண்ட்ரோல் உன்னோட கையில இருக்காது. டிசிப்ளின் பில்ட் ஆனா மூட் irrelevant ஆகும். ரெயினா இருந்தாலும் டயர்டா இருந்தாலும் ஆக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா வரும். நினைவில் வை, உன்னோட கோல்ஸ் உன்னை சேஞ்ச் பண்ணாது, உன்னோட ஹேபிட்ஸ் தான் உன்னை சைலண்ட்லி ரிச்சா மாற்றும். டிசிப்ளின்னா பனிஷ்மெண்ட் இல்ல, அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். நீ உன்னோட ஃபியூச்சர் வெர்ஷனுக்கு கொடுக்கிற கமிட்மெண்ட் தான் டிசிப்ளின். ரிச் மைண்ட் செட் உள்ளவன் இன்னைக்கு மூட் இல்லைன்னு எக்ஸ்கியூஸ் சொல்ல மாட்டான். இன்னைக்கு செய்யலன்னா நாளைக்கு பிரைஸ் என்னன்னு கேள்வி கேட்பான். அவனுக்கு தெரியும், ஒரு நாள் ஸ்கிப் ஆனா ஒன்றும் ஆகாது. ஆனா ஸ்கிப் ஆகுற ஹேபிட் பில்ட் ஆனா வாழ்க்கையே டீரேல் ஆகும். அதனால தான் Rich People ருட்டீனை போரிங்கா இருந்தாலும் ஃபாலோ பண்ணுவாங்க.
போரிங் ஹேபிட்ஸ் தான் எக்ஸ்ட்ராஆர்டினரி ரிசல்ட்ஸ் கொடுக்கும். நீ இன்று டிசிப்ளினை அவாய்ட் பண்ணினா, நாளை ரிக்ரெட் டிசிப்ளினா பிராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கும். சாய்ஸ் எளிது. இப்ப சின்ன டிசிப்ளின், இல்லை என்றால் பின் பெரிய பெயின். rich life லக்ல பிறக்கல, டெய்லி டிசிப்ளின்ல டிசைன் ஆகுது. Life and balance. Rich ஆகணும்னா பணம் மட்டும் இருந்தா போதாது. ஹெல்த் இல்லனா வெல்த் யூஸ்லெஸ். ரிலேஷன்ஷிப்ஸ் இல்லனா சக்சஸ் எம்டி. அதனால தான் live rich-னு சொல்றோம். ஒர்க் லைஃப் பேலன்ஸ், மன நிம்மதி, உன்னோட வேல்யூஸ்க்கு எதிரா போகாத வாழ்க்கை, இதெல்லாம் சேர்த்து தான் ரியல் சக்சஸ். பணம் உனக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும், பிரிசன் ஆகக்கூடாது. லைஃப்னு பேலன்ஸ்னா ஸ்லோவாக வாழணும்னு அர்த்தம் இல்ல, அலைன்டாக வாழணும். Rich People எல்லா நேரமும் வேலை பண்ணல, ஆனா வேலை பண்ணும் நேரம் முழுசா பிரசன்டா இருப்பாங்க. ரெஸ்ட் பண்ணும் நேரத்துல கில்ட் ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஹெல்த்தை நெக்லெக்ட் பண்ணி ஏர்ன் பண்ற மணி ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு திரும்பி போகும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடும். ரிலேஷன்ஷிப்ஸை இக்னோர் பண்ணி பில்ட் பண்ற சக்சஸ் அப்ளாஸ் இருக்கலாம், ஆனா வார்ம்த் இருக்காது. ட்ரூ ரிச் லைஃப்ல கேலண்டர்ல ஸ்பேஸ் இருக்கும், மைண்ட்ல பீஸ் இருக்கும், டெசிஷன்ஸ்ல இன்டெகிரிட்டி இருக்கும். நீ ஏர்ன் பண்ற பணம் உன்னை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சா அது பிரிசன். நீ பணத்தை கண்ட்ரோல் பண்ணி டைமை டிசைன் பண்ண ஆரம்பிச்சா அதுதான் ஃப்ரீடம். நினைவுல வை, வாழ்க்கை பேலன்ஸ் இல்லாம ஸ்கேல் ஆகலாம், ஆனா சஸ்டெயின் ஆகாது. சஸ்டெயின் ஆகிற சக்சஸ் தான் ரியல் ரிச்னஸ். பல பேர் ரிச் ஆகிற பயணத்துல வாழ்க்கையையே போஸ்ட்போன் பண்றாங்க, இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சா அப்புறம் வாழலாம்னு. ஆனா உண்மை என்னன்னா, வாழாம இருக்கிற காலமே வாழ்க்கை. rich life ஃபியூச்சர்ல கிடைக்கிற ரிவார்ட் இல்ல, பிரசன்ட்ல கான்ஷியஸ்லி டிசைன் பண்ற லைஃப் ஸ்டைல். மணி உனக்கு சாய்ஸஸ் கொடுக்கணும், கம்பல்ஷன்ஸ் இல்ல. லேட் நைட்ஸ் ஒர்க் பண்றது ஹசில் இல்ல, ஹெல்த் டிஸ்ட்ராய் பண்றது சாக்ரிஃபைஸ். எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பர்ஃபெக்டா பேலன்ஸ் பண்ண முடியாது. ஆனா எந்த ஃபேஸ்ல எதுக்கு ப்ரையாரிட்டி தரணும்னு தெரிஞ்சிருந்தா கேயாஸ் கூட காமா ஃபீல் ஆகும். சக்சஸ் உன்னை ஃபேமிலியிலிருந்து, பீஸிலிருந்து, வேல்யூஸிலிருந்து பிரிச்சிடுச்சுன்னா அது ப்ராக்ரஸ் இல்ல, warning. End of the day, rich லைஃப்னா bank balance மட்டும் இல்ல, good sleep, honest relationships, clear mind and a life you don't want to escape from. Balance என்ன எல்லாத்துக்கும் ஈக்குவல் டைம் கொடுக்கணும்னு அர்த்தம் இல்ல. ரைட் திங்க்கு ரைட் டைம்ல எனர்ஜி கொடுக்கறது. சில சீசன்ஸ்ல ஒர்க் ஹெவியா இருக்கும், சில சீசன்ஸ்ல ஃபேமிலி, ஹெல்த் கேர் ஹெவியா இருக்கும். இதை அக்செப்ட் பண்ண தெரியாததால் தான் பர்ன் அவுட் வரும். ரிச் மைண்ட் செட் உள்ளவன் ஹசிலை க்ளாரிஃபை பண்ண மாட்டான், ரிகவரியை ரெஸ்பெக்ட் பண்ணுவான். ரெஸ்ட் எடுத்தா லேசி ஆகிடுவோம்னு பயப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், எக்ஸாஸ்டட் மைண்ட் நல்ல டிசிஷன் எடுக்காது. மணி சேஸ் பண்ணி மைண்ட் லூஸ் பண்ணினா வின் போல தெரிஞ்சாலும் அது லாஸ் தான். ரியல் ரிச்னஸ்ன்னா சண்டேக்கு வெயிட் பண்ணாம மண்டேயே என்ஜாய் பண்ணக்கூடிய வாழ்க்கை. நீ பில்ட் பண்ணுற சக்சஸ் உன்னை பிரீத் பண்ண விடணும், சஃபகேட் பண்ணக்கூடாது. அப்போதான் அது லாங் டேர்ம்ல மீனிங்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம வீடியோ எண்ட்க்கு வந்துட்டோம். நம்ம எப்படி திங்கா க்ரோவா வச்சுக்கணும் அப்படின்னு ஆறு பாயிண்ட்ஸ் மூலமா கிளியரா டீப்பா பார்த்தோம். இதை நீங்க உங்க லைஃப்ல ட்ரை பண்ணி ஃபோக்கஸ் பண்ண உங்க திங்க் க்ரோவா வச்சுக்கிட்டால நீங்க தான் rich. Think Grow and Live Rich-னு சொல்றது ஓவர் நைட் சக்சஸ் ப்ராமிஸ் பண்ணாது. ஆனா ஒரு விஷயம் உறுதி, நீ தொடர்ந்து லேர்ன் பண்ணினா, உன்னையே அப்கிரேட் பண்ணினா, உன் மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணினா, உன் வாழ்க்கை கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். இந்த சேனல்ல நாம இப்போ டிஸ்கஸ் பண்ணது பணம் மட்டும் இல்ல, நீ யாராக மாறணும்னு. க்ரோ ஆகு, திங்க் பண்ணு, வாழ்வை வளமாக வாழு. That's the real richness. Thank you நண்பர்களே, மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திப்போம்.